தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு திரையில் தெரியும் எண்ணை உடனே அழையுங்கள். Paver block, hollow block, solid block, hydraulic paver, fly ash bricks மற்றும் அனைத்து வகையான ப்ரீகாஸ்ட் பொருட்களின் தரம் மற்றும் உறுதியை மேம்படுத்த Sun Proof the construction chemical. தொடர்புக்கு 9894544922 மற்றும் 9443121021. Sun Proof the construction chemical. புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9092547007.
ஏன் அதுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்காம விட்டாங்க கொல்கத்தா கேஸ்க்கு?
Kolkatta case வந்து அவங்க திரும்ப சொல்றது என்னன்னா, அது நீங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 179 பேஜ் ஆஃப் ஜட்மெண்ட். ஆக்சுவலி ஒரு 10 கேஸ்ல 10 ரேப் நடந்திருக்குன்னா அந்த 10 கேஸ்க்கு ஒரே விதமான ஜட்மெண்ட்ஸ் வரப்போறது இல்லை. அதுல என்னென்ன ஃபேக்ட்ஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டான்சஸ் இருக்கு, எவ்வளவு எவிடன்சஸ் இருக்கு, நீங்க தான் வந்து தப்பு பண்ணீங்க, நீங்க தான் வந்து குற்றவாளின்னு அனௌன்ஸ் பண்ண அன்னைக்கு அவங்க செஞ்ச செயல் என்ன கோர்ட்ல அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பேப்பர் லெட்டர் எடுத்துட்டு போய் ஜட்ஜ் கிட்ட கொடுத்துருக்காங்க. Sharon Raj ஃபோன் எடுத்து பார்க்கும்போது அவர் அந்த பொண்ணை ரொம்ப உண்மையா லவ் பண்ணிருக்கிறதாகவும் ஒரு இடத்துல கூட அவரோட சாட்ஸ்லேயே ஆகட்டும் இதுலேயே ஆகட்டும் till last day of death அவர் அந்த பொண்ணுக்கு ரொம்ப கமிட்டடா இருந்திருக்காரு. அந்த இடத்துல நிறைய லாஸுமே மாறத்துக்கான சான்சஸ் மேபி சொல்ல போனா ஆண்களுக்கான ஒரு புது லாவே கூட கொண்டு வரலாம் அந்த இடத்துல.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க கூட தான் நம்ம உரையாட போறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
நேற்று இந்தியாவே உலுக்கிய இரண்டு வழக்குகளுக்கு வந்து தீர்ப்புகள் வந்திருக்கு. கேரளாவை சேர்ந்த ஒரு வழக்குக்கு வந்து மரண தண்டனையும், கொல்கத்தாவை சேர்ந்த ஒரு வழக்குக்கு வந்து ஆயுள் தண்டனையும் வந்து கொடுத்துருக்காங்க. இது மக்களாலே வந்து புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கு. ஏன்னா கேரளாவில் வந்து காதலனுக்கு வந்து விஷம் கலந்து கொடுத்து கொலை பண்றாங்க. அந்த வழக்குக்கு வந்து மரண தண்டனையும், கொல்கத்தாவில் வந்து மருத்துவ மாணவி அவங்கள வந்து பாலியல் வன்கொடுமை செய்து கொடூரமாக கொலை பண்ணுறாங்க. அந்த வழக்குக்கு வந்து ஆயுள் தண்டனையும் கொடுக்குறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது நம்மளால? இது குற்றத்தினுடைய தன்மை பொறுத்து கொடுக்கப்படுதா அல்லது வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா அதுக்கு?
கண்டிப்பா இப்போ நீங்க சொன்ன மாதிரி அதுதான். ஏன்னா நம்ம ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ் நிறைய பேசிட்டு இருந்தோம். இப்போ ஆர்ஜி கேர் இன்சிடென்ட் பத்தி பேசணும். கொல்கட்டா இஷ்யூனா ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம். அதாவது பாலியல் வன்கொடுமை செஞ்சு அவங்க வந்து கொல்லப்பட்டாங்க. எல்லாருமே அதுக்கு கேட்ட விஷயம் ஏன்னா டெத் பெனால்ட்டி கொடுங்க, தூக்கு தண்டனை கொடுங்க. இன்னொன்று அந்த பர்சனோட கிரிமினல் ரெக்கார்ட்ஸும் பார்த்தோன்னா ரொம்ப பெருசு. முன்னாடி இந்த மாதிரி இன்வால்வ் ஆனது, நிறைய விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காரு. ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டே பணம் வாங்குறது, போகிறது வர்றது எல்லாமே, which means அங்கேயுமே அவருக்கான கிரிமினல் பேக்ரவுண்ட் இருந்திருக்கு, ஹிஸ்ட்ரி ஷீட்ஸ் அந்த இடத்துல இருந்திருக்கு. அங்கே நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த அந்த விஷயமா இருக்கு. இதில் பார்த்தோம் அப்படின்னா ஓகே, என்ன பண்ணாங்க, லவ் பண்ணாங்க, ஏதோ நடந்தது. இன்னொன்று இதில் எப்படி பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ண முடியாத நிறைய விஷயங்கள், சிக்கல்கள் இதில் இருந்தது. இன்னும் கேட்க போனால் நடுவில் அவங்க ஜாமீனும் கொடுத்தாங்க. அவங்களுக்கு அரெஸ்ட் பண்ணப்பட்ட கிரிஷ்மாக்கு வந்து ஜாமீனும் கொடுத்ததுனால அவ்வளோதான் இப்போ இந்த கேஸ் முடிஞ்சிருச்சு, அதில் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற விஷயங்களும் பார்க்கப்பட்டது. பட் நம்ம எதுக்கு ஒரு விஷயம் எதிர்பார்த்தோமோ அது வரல, எதிர்பார்க்காத ஒரு விஷயம் வந்து நேற்று நடந்திருக்கு. நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா கிராவிட்டி ஆஃப் the கிரைம்னு சொல்லலாம் நம்ம இந்த இடத்துல.
ஏன் இதுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஒரு கேஸ் இப்போ இதுல எடுத்துக்கோங்களேன், இதே மாதிரி ரெண்டு கேஸ் ஒப்பிடலாம். தமிழ்நாட்டில் எடுத்தோம் அப்படின்னா விஜய் சித்ரா கேஸ் ஒரு பக்கம் இருக்கட்டும், சத்யபிரியா கேஸ் ஒரு பக்கம் இருக்கட்டும், ரெண்டும் பார்த்தோம்னா விஜய் சித்ராது வந்துட்டு என்ன ஆயிருக்குன்னா ப்ராப்பர் விட்னஸ் இல்லை, அதாவது போதுமான சாட்சியங்கள் இல்லை, அதனால இந்த கேஸ்ல இருந்து இவர் வந்து அக்விட்டல் பண்ணப்படுறாருன்ற விஷயம் தான், நிரபராதின்ற ஒரு விஷயம் இல்லாம. அதே சத்யபிரியா கேஸ்ல டெத் பெனால்ட்டி கொடுத்ததுக்கான ரீசன்ஸ் எவிடன்சஸ் ஸ்ட்ராங்கா இருக்கு. சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆகட்டும், இல்ல பார்த்த விட்னஸ் நியர்லி 60 விட்னஸ் வந்து அங்கே விசாரிக்கப்பட்டாங்க. 60 பேரும் ஸ்ட்ராங்கா இருந்ததுனால அங்கே டெத் பெனால்ட்டி கிடைச்சது. விஜய் சித்ரா விஷயத்துல ஏன் வந்து அவர் அக்விட்டல் ஆனார் அப்படின்னா அந்த விட்னஸஸ் எல்லாமே முன்னுக்கு பிறனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. இது வந்து நம்ம புரிதலுக்காக சொல்ற ஒரு விஷயம். இந்த கேஸ்ல கேரளா கேஸ்ல பார்த்தோம்னா ஷாரோன் ராஜ் கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஐ விட்னஸே இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஒரு எப்படி வந்து நம்ம ஸ்டெப்ஸ் ஆஃப் எடுத்துட்டு வருவோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு அதுல வந்து பிரைமரி எவிடன்ஸ், செகண்டரி, சர்க்கம்ஸ்டான்ஷியல்னு எடுத்துட்டு வருவோம். பிரைமரி விட்னஸஸ்ல தான் வந்துட்டு எல்லாமே வரும். Eye witness plays a major role. ஆமாங்க நான் இதை பார்த்த வச்ச கூட இருந்ததை நான் இது பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான விட்னஸ்.
ஐ விட்னஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கான விட்னஸ் இல்லையா?
ஏன்னா ஒரு விஷயம் நடந்ததுங்க, அது என் கண்ணால நான் பார்த்தேன் அப்படின்னும் போது என்ன ஆகும், கண்ணால பார்த்த விஷயத்தை யாரும் மாத்தி சொல்ல மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. அது ஒரு பெரிய எவிடன்சஸ். இன்னொன்னு இப்போ நம்ம எல்லாருமே சொல்றோம் இல்லையா, எங்க ஒரு கேஸ் நடக்குது 2 வருஷம் 3 வருஷம் அது ஜட்மெண்ட் அப்படிங்கிறதுக்கு ரீசன் என்னன்னா இந்த ப்ரொசீடிங்ஸ் டிலே ஆகும்போது மட்டும் தான். இப்போ ஒரு கேஸ்ல ஒரு 20 விட்னஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், 20 விட்னஸ்க்கும் சம்மன் போகணும், 20 விட்னஸ் கோர்ட்ல வந்து ஆஜராகணும், ஆஜராகி அவங்க தரப்பு அவங்க சொல்லணும், ஆர்குமெண்ட்ஸ் போகும், கிராஸ் போகும், இதுல தான் டிலே ஆகும். அப்போ இதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கணும் விட்னஸ்ன்றது ஐ விட்னஸ்ன்றது எவ்வளோ இம்பார்ட்டன்டான விஷயம் ஒரு கேஸ்ன்னு வரும்போது அப்படிங்கிறது.
ஏன் அதுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்காம விட்டாங்க கொல்கத்தா கேஸ்க்கு?
Kolkatta case வந்து அவங்க திரும்ப சொல்றது என்னன்னா, அது நீங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 179 பேஜ் ஆஃப் ஜட்மெண்ட் ஆக்சுவலி. அதுல என்னன்னா, இது எல்லாருமே கேட்குற விஷயம். இப்போ மமதா அவங்களுமே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, எல்லாருமே கேட்குற விஷயம் டெத் பெனால்ட்டி. இப்போ அவங்க அப்பா அம்மாக்கு அதில் வந்து காம்பன்சேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, எதுவும் வேண்டாம் வேண்டாம், எங்களுக்கு டெத் பெனால்ட்டி கொடுங்க கொடுங்க. ஏன்னா இவ்வளோ கிளியரா இருக்கு. அதில் ரேப் போட்டாங்க, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், இன்னும் மல்டிபிள் செக்ஷன்ஸ் அதில் போட்டாங்க. போட்டுமே வந்துட்டு லைக் ஏன் இதில் கொடுக்கல அப்படிங்கிற விஷயம். But at the end of the day என்ன ஆகுது அந்த இடத்துல அப்படின்னா, இருக்க எவிடன்சஸ் என்ன கலெக்ட் பண்ணப்படுது, என்ன மாதிரி விஷயங்கள், அது அவங்களுக்கு அகேன்ஸ்டாக எந்த மாதிரி இருக்குது, அது எல்லாத்தையும் வச்சு கால்குலேட் பண்ணி தான் ஒரு ஜட்மெண்ட் வந்து டெரிவேட்டிவாக கொண்டு வருவாங்க அந்த இடத்துல.
ஓகே. இப்போ அதில் அவங்க தீர்ப்பு வாசிக்கப்படும் பொழுது அவர் என்ன சொல்லியிருக்காரு, அந்த sanjay roy அப்படின்றவர், இதில் வந்து முக்கியமான ஒருத்தர் வந்து இன்வால்வ் ஆகியிருக்காரு, அவரை நீங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்றதாகவும், அதெல்லாம் உங்ககிட்ட நாங்கள் வந்து கேட்கல அப்படின்னு நீதிபதிகள் காட்டமாக பதிலளிச்சதாகவும் சொல்லப்படுது. அது பின்னாடி யாருன்னா இருக்காங்களா? எது இல்லை சீக்கிரமாக இந்த வழக்கு வந்து எடுத்து முடிக்கப்பட்டுச்சா? சிபிஐ தான் முடிச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ நம்ம அதுதான் போலீஸ் டு சிபிஐ டிரான்ஸ்ஃபருக்கான ரீசன் வந்து மெயினாக என்னன்னா ஸ்பீடியாக பார்க்குற ஒரு விஷயம், ப்ளஸ் ஒரு பர்டிகுலர் ஸ்பெஷல் டீம் அப்பாயிண்ட் பண்ணி அவங்க அந்த கேஸ் எடுத்துகிட்டு போகிற விதமாகட்டும், அதுக்கு தான் அது கொண்டு வரப்படுது.
எப்படி இதை பார்க்குறீங்க?
இப்போ அவர் சொன்ன விஷயம் என்ன ஆகுது அப்படின்னா, அது மேபி நம்ம இப்படி எடுத்துக்கலாம், இந்த ஒரு விஷயம் இருக்கு, சரி இப்போ நான் இருக்கேன், என் கூட குற்றத்தில் இன்னொருத்தவங்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அதெல்லாம் எங்கே சொல்லியிருக்கணும்னா விசாரணையில் சொல்லியிருக்கணும் அந்த விஷயம்லாம். அதாவது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, விசாரணை முடிஞ்சு இருக்க சாட்சியங்கள் எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க. அப்ப சொல்லியிருக்கணும். நீங்க கோர்ட்ல வந்து நின்றுட்டு இல்ல வேற ஒருத்தர் இருக்காங்க அவரை விசாரிங்க அப்படிங்கிற விஷயம் வந்து சிம்பிளி ஒரு வந்து எப்படி சொல்ற ஷிஃப்டிங் the blame தான் அந்த இடத்துல. நான் எப்படியாவது இதுல இருந்து நான் எஸ்கேப் ஆயிரணும், இவர் சொல்லி தான் நான் செஞ்சேன், அவர் சொல்லி தான் நான் செஞ்சேன், ஒருவேளை அப்படி சொன்னா வச்சு அவங்க கேட்குறாங்களா, எனக்கான தண்டனைகள் குறைக்கப்படுதா அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் அந்த விஷயம் இருக்கு.
ஓகே. இது ரேர் கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றமே சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது சிபிஐ விசாரிக்கிறாங்க. சிபிஐ விசாரிச்சு சீக்கிரமாவே தண்டனை உறுதிப்படுத்தப்படுது, இவர் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்துமே மரண தண்டனை வராதுக்கான காரணம், முக்கியமான காரணம் வேற ஏதாவது இருக்குமா?
இல்லை, வேற ஏதான்றதை தாண்டி அகைன் எங்க அந்த லாக்குனே ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் ஆஃப் எவிடன்சஸ்ல தான் அந்த லாக்குனே ஆகுது. இப்போ இதோட இது முடிஞ்சிட போற விஷயம் இல்லைல்ல. ஒரு இடத்துல கிடைக்குது அப்படின்னு அடுத்தது அப்பீல் போவாங்க. அப்பீல் போய் இருக்க ஃபேக்ட்ஸ் எல்லாம் மிஸ்ட் அவுட் ஃபேக்ட்ஸ் ஒரு மிஸ்ட் அவுட் இந்த எவிடன்சஸ் இதெல்லாம் சேர்த்து திரும்ப எல்லாம் சேர்க்கப்பட்டு அப்பீல் போகும். அங்க ஒரு வேளை இந்த ஆயுள் தண்டனை மரண தண்டனையா கூட மாற்றப்படலாம் அந்த இடத்துல.
திரும்ப அப்பீல் போகணும் அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பா. இப்போ அவங்க இருக்காங்கன்னா கண்டிப்பா பேரண்ட்ஸ் இருப்பாங்க. அந்த பெண்ணினுடைய பேரண்ட்ஸ் வந்து யாருக்குமே வந்து இதுல சாட்டிஸ்ஃபைடான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா கேட்குறேன், ஏன்னா அவங்க கொடுத்த பணத்தை கூட அவங்க அந்த இடத்துல வாங்கல. எங்க பொண்ணுக்கான நீதி வேணும் நீதி வேணும் அப்படின்னு அவங்க அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அவங்க அப்பீல் போறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு இந்த இடத்துல.
இவ்வளோ கவனிக்கப்பட்ட ஒரு கேஸ்ல வந்து ஆயுள் தண்டனை வருது அப்படின்னும் பொழுது அது நீதிமன்றம் யோசிக்க மாட்டாங்களா? மக்களுக்கு நீதித்துறையின் மீது எப்படி ஒரு இன்னொரு நம்பிக்கை வரும்?
அப்போ ஜட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா பேஸ்ட் ஆன் லா ஒரு பக்கம், based on justice, morality, equality அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. அதாவது மொராலிட்டி பேஸ் பண்ணி கொடுக்குறதும் ஒன்று இருக்கு. அது வந்துட்டு ஜட்ஜஸ் ஹாஸ் டு டிசைட். ஏன்னா இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு 10 கேஸ்ல 10 ரேப் நடந்திருக்குன்னா அந்த 10 கேஸ்க்கு ஒரே விதமான ஜட்மெண்ட்ஸ் வரப்போறது இல்லை. அதில் என்னென்ன ஃபேக்ட்ஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டான்சஸ் இருக்கு, எவ்வளோ எவிடன்சஸ் இருக்கு, பண்ண பர்சன் என்ன மாதிரி பர்சன்ஸ், ஃபர்ஸ்ட் அஃபெண்டரா, ஹாபிச்சுவல் அஃபெண்டரா, இல்லை அவங்க என்ன மாதிரி விஷயங்களை வந்து இது வரைக்கும் செஞ்சுட்டு இருக்காங்க, அதெல்லாம் கான்ஸ்டியூட் ஆகி தான் நமக்கு வந்து அந்த இடத்துல ஒரு ஜட்மெண்ட் கிடைக்க போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து என்ன அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு திரும்ப ஃபுட்டேஜ் வச்சு தான் அவர் அரெஸ்ட் பண்ணாங்க. ஆர்ஜிகேர் இன்சிடென்ட்லேயே அப்படி தான் அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ இப்படி எல்லாமே கான்ஸ்டியூட்டாக இருக்கும் பட்சத்தில் அந்த எவிடன்சஸ், விசாரணை, அதில் என்ன கான்ட்ரடிக்டரி இருக்குது, அதெல்லாம் வச்சு பார்க்கப்பட்டு ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து தான் ஜட்மெண்ட் கொடுக்கப்பட்டது. பட் ஆனாலும் இது யாராலையுமே ஏற்றுக்க முடியாத ஒரு ஜட்மெண்ட்டாக தான் இன்னைய தேதி வரைக்கும் பார்க்கப்படுது. நீங்கள் அப்பீல்ன்ற கான்செப்ட்ல இப்போ எல்லாருமே விட்டாச்சு. ஏன் இம்ப்ரெசன்மெண்ட் அரெஸ்ட் ஆஃப் ரேர் கேஸில் லைஃப் இம்ப்ரெஸ்மெண்ட், தயவு செஞ்சு இதை டெத் பெனால்ட்டியாக மாற்றுங்க, ஏன் மாற்றக்கூடாது, ஏன் மாற்றலை, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் தான் இதில் வந்துட்டு இருக்கு. இப்போ
அப்போ கேரளா கேஸ்ல நம்ம பார்த்தோம்னா அதுல ஐ விட்னஸே இல்லை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது அதுல எப்படி மரண தண்டனை கொடுக்கப்படுது?
கேரளா கேஸ்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து கோர்ட்டில் ஆக்சுவலி 2022 நடந்த ஒரு விஷயம் அது. இவ்வளோ நாட்கள் போய் அதில் வந்து 3 பேர், அவங்க, அவங்க அம்மா, அவங்க மாமா, 3 பேர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. அதாவது அவங்க அம்மா வந்து சிந்து, மாமா வந்து நிர்மல் அப்படிங்கிற விஷயம். அவங்க அம்மா வந்து இதில் போதுமான அளவு சாட்சி இல்லைன்னு விடுவிக்கப்பட்டுட்டாங்க. அவங்க மாமாவுக்கு வந்து உடந்தையா இருந்ததுக்காக 3 வருஷம் வந்து பனிஷ்மெண்ட் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பெண்ணை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஃபைனல் டே ஆஃப் ஜட்மெண்ட் நம்ம சொன்ன மாதிரி இப்போ ஜட்மெண்ட் எப்படின்னா ரெண்டு ரெண்டு நாளாக பிரிக்கப்படும். ஒன்று வந்துட்டு இவங்க தான் குற்றவாளி அப்படிங்கிற ஒரு டேட் ஆகும். அடுத்தது தண்டனை விவரங்கள் இன்னொரு டேட்டாவும் அனௌன்ஸ் பண்ணப்படும். அந்த மாதிரி அவங்களை 3 எப்பவுமே அந்த மாதிரி தான் பண்ணப்படும்.
எப்பவுமே அது மாதிரி தான் பண்ணப்படும்.
மேக்ஸிமம் டு the cases அந்த மாதிரி தான் பண்ணப்படும். ஏன்னா நம்ம இது வரைக்கும் எடுத்துக்கிட்ட வழக்குகளாகட்டும் அந்த மாதிரி தான் ஆயிருக்கு.
ஓகே.
ஸோ மேக்ஸிமம் அந்த மாதிரி போகும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்களை நீங்கள் தான் வந்து தப்பு பண்ணீங்க, நீங்கள் தான் வந்து குற்றவாளின்னு அனௌன்ஸ் பண்ண அன்னைக்கு அவங்க செஞ்ச செயல் என்ன கோர்ட்டில் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு பேப்பர் லெட்டர் எடுத்துகிட்டு போய் ஜட்ஜ் கிட்ட கொடுத்துருக்காங்க. லெட்டரில் கொடுத்ததுல அந்த பெண் அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, ஸோ இந்த கேஸே பார்த்தோன்னா அந்த பர்சன், அதாவது Sharon Raj வந்துட்டு பிஎஸ்சி ரேடியாலஜி, அவர் ஸ்டூடெண்ட் அவர்.
அந்த பெண்
இவங்க வந்து இறந்து போனவர், கன்னியாகுமரி கேரளா பேஸ்டு.
இறந்து போனவர்.
இவங்க வந்து கன்னியாகுமரியில உள்ள ஒரு பிரைவேட் காலேஜில் வந்துட்டு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சுட்டு இருக்காங்க. That too she was a rank holder, topper, gold medalist.
இங்கே படிச்சுட்டு இருக்காங்க இப்போதான்.
படிச்சு முடிச்சுட்டாங்க, கோல்டு மெடலிஸ்ட். அதுதான் அவங்க என்ன எழுதியிருக்காங்க அந்த லெட்டர்ல அப்படின்னா, வீட்டுக்கு நான் ஒரே பொண்ணு, ஒன்று நான் வந்து பிஜி முடிச்சிருக்கேன் இங்கிலீஷ் லிட்ரேச்சரில், நான் அது கோல்டு மெடலிஸ்ட் வேற, ரேங்க் ஹோல்டர் வேற. ஸோ நான் அகடமிக் ஆக்டிவிட்டீஸ் எனக்கு இன்னும் நிறைய சாதிக்கணும்னு இருக்கு அப்படின்றத காரணம் காட்டி எனக்கு தண்டனை கொடுக்க போறீங்க, ஓகே, நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றீங்க, ஓகே, பட் கொடுக்குற தண்டனையை ரொம்ப குறைச்சு கொடுங்க அப்படின்னு அவங்க அந்த இடத்துல ஒரு பேப்பர் கொடுத்துருக்காங்க ஜட்ஜ் கிட்ட.
ஓகே.
ஸோ இதுக்காக வந்து ஜட்ஜ் வந்து ஆமாம்மா நீ கொடுத்துட்ட, நீ போ, ஏதோ ஒன்று நீ வந்து என்ன பண்ணிட்டேன்னா தவறை வந்து நீ திருந்திட்ட, நீ மன்னிச்சு உன்னை விட்டுறேன்னு அந்த இடத்துல விடவே இல்லை. அந்த இடத்துல எல்லாருமே காட்டமாக தான் அந்த இடத்துல இருந்தாங்க. அரசு தரப்பு வக்கீலாகட்டும் ஜட்ஜ் ஆகட்டும் எல்லாருமே சொன்ன விஷயம் என்னன்னா, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ தான் குற்றவாளி, உன்னுடைய தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்படும்ன்றதான் நேற்று அறிவிச்சிருக்காங்க. அதாவது டெத் பெனால்ட்டி ஒரு பக்கம்.
ரொம்ப ரேரான கேஸ் இல்லாமல் நார்மலான கேஸு கூட மரண தண்டனை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுது.
இப்போ சத்யபிரியா கேஸ் வந்து நம்ம நார்மல்ன்ற கேட்டகரிக்கே கொண்டு வர முடியாது. ஏன்னா இப்போ நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் என்னன்னா, ஒரு கொடூரமா ஒரு பொண்ணை வந்து ரேப் பண்ணாலோ இல்லை அந்த அளவுக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணா, கேங் ரேப் பண்ணா அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். பட் ஆனால் இந்த விஷயம் வந்து ரொம்ப எக்ஸ்பிளிசிட்டா எல்லாமே கிளியரா இருக்க விஷயம். ஏன்னா உனக்கு ஒரு பொண்ணு கிடைக்கல அப்படின்னா, இல்ல யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு ட்ரெயின் முன்னாடி நல்லாவே தெரியும், கான்சிக்வன்சஸ் தெரியும். ஏன்னா நம்ம வந்து ஒரு கிரிமினல் ஆக்ட் கான்ஸ்டியூட் பண்ணா நம்ம 4 விஷயம் ஆல்ரெடி பேசியிருப்போம். Motive, intention, preparation, execution. நல்லாவே என்னன்னா எனக்கு அந்த பொண்ணு கிடைக்கக்கூடாதுன்றது என்னோட மோட்டிவ். அதுக்கு நான் இன்டென்ஷன் என்ன பண்ணி ட்ரெயின் முன்னாடி தள்ளி விட போறேன், எல்லாமே தெரிஞ்சுதான் நீ பண்ற. இதே சேம் இது எப்படி நான் ஒப்பிட விரும்புறேன்னா, தமிழ்நாட்டில் கிடைச்ச ஒரு டெத் பெனால்ட்டி, கேரளால கிடைச்ச ஒரு டெத் பெனால்ட்டி. இப்போ இங்கேயும் greeshma அவங்க இதுலயும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் நல்லாவே தெரியும் விஷம் கொடுத்தா செத்து போயிடுவாருன்னு தெரியும்.
செத்துருவார்.
இன்னொன்று மொத்த ஃபேமிலியும் சேர்ந்து தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்கன்றது தெரியும். Which means அவங்க மோட்டிவ் கிளியரா இருக்கு. அதுக்காக அவங்களோட இன்டென்ஷன் இன்னும் கிளியரா இருக்கு. அதுக்காக அவங்க போய் விஷம் வாங்கிட்டு வர்றது, இங்க அந்த பையன் பிடிச்சி ட்ரெயின்ல தள்ளி விடுறது, இதனால இவங்க செத்துருவாங்கன்னு தெரியும், இவங்க செத்துருவாங்கன்னு தெரியும். ஸோ அது வந்து எப்படின்னா, ஒரு பெண்ணை நீ வந்து அவ்வளோ தூரம் எனக்கு கிடைக்கல யாருக்கும் அவ்வளோ கொடூரமான கொலை, அதான் கிராவிட்டி ஆஃப் the crime நான் சொன்னதுக்கான ரீசன் அதுதான். அவ்வளோ கொடூரமா கொலை பண்ண விஷயம் சிசிடிவில அங்கே ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அது இல்லாமல் அதை பார்த்து ஐ விட்னஸஸ் எல்லாம் கான்ஸ்டியூட் பண்ணி தான் இதையும் ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ்ல கொண்டு வந்ததுக்கான ரீசன் ஒன்று. சரி, இதை கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா கேரளா கேஸ்ல ஐ விட்னஸே இல்லை, எங்கெங்க அது வந்துச்சு, ஏங்க அது நடந்தது அப்படின்னும் போது இதுல என்ன விட்னஸா பார்க்கப்பட்டது அப்படின்னா, இதுல எப்படின்னா அந்த பையனை ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அந்த பையன் வந்துட்டு வாயை திறக்கல. இது வந்து அக்டோபர் 2022லேருந்தே அவங்களுக்கு தெரியுது. அக்டோபர் 13ஆம் தேதி 14ஆம் தேதி வந்து அந்த பையனை வீட்டுக்கு வர சொல்றாங்க. இவங்க வீட்டுக்கு வர சொல்லும்போது இவர் ஆஸ் யூஷுவல் அவங்க ஃப்ரெண்டு கூட போகும்போது வெளியே வந்து ஃப்ரெண்டை நிற்க வச்சுட்டு இவர் வீட்டுக்குள்ள போறாரு. போகும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா கஷாயம் கொடுக்குறாங்க. கஷாயம்ன்றதா ஃபர்ஸ்ட் விஷயம். கஷாயம் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் முடியலன்னு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறார். 11 நாள் கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு ஒரு ஆர்கனா ஃபெயிலியர் ஆகி 25ஆம் தேதி அவர் இறந்து போறார். இதுதான் விஷயம். சரிங்க, இந்த பீரியட்ல டவுட்டே வரலையா இவங்க பேர்ல அப்படின்னா டவுட் வரல.
என்ன ரீசன்னா, அவர் கடைசி நிமிஷம் வரைக்கும், கடைசி சில நாட்கள், அதாவது நான் இறந்து போயிருவேன், என்னோட கண்டிஷன் ரொம்ப வேர்ஸ்டா இருக்குன்னு தெரிஞ்ச அப்புறம் தான் அவர் வாயே திறந்திருக்கார். அது வரைக்கும் அவர் வாயை திறக்கல. ஒருவேளை நான் பொழைச்சு வந்துருவேன், நான் கேட்டேன், அவர் உண்மையா லவ் பண்ணிருக்காரு, ஒருவேளை நான் திரும்ப பொழைச்சு வந்துட்டேன், ஏன் அந்த பொண்ணை காட்டி கொடுக்கணும், ஏன் அந்த பொண்ணு லீகல் ஃபேஸ் ஆஃப்ல கொண்டு போய் நிறுத்தணும் அப்படின்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம்.
அந்த பொண்ணை காட்டி கொடுக்க விரும்பல. ஓகே ஓகே,
பட் கடைசி கடைசியா அவர் வாய் திறந்து, இன்னொன்று லால இப்போ இன்னொரு ஸ்ட்ராங் பாயிண்ட் எங்க சொல்றேன், அவர் கொடுத்தது டையிங் டிக்ளரேஷன். அதாவது சாகும் தருவாயில் ஒரு பர்சன் சொல்ற ஒரு விஷயம் மரண வாக்கு மூலம் ஒரு விஷயம் வந்து பொய்யா இருக்காது, அது உண்மையா மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறதே ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங் பாயிண்ட்டுங்க.
ஒரு மரண வாக்கு மூலம்.
ரெண்டாவது அதை சப்போர்ட்டிவா கொண்டு வர மாதிரி இது எப்படி வந்து கொண்டு வரப்பட்டிருக்குன்னா, ஷாரோன் ராஜா அவர் போன்ல இருந்து எடுக்கப்பட்ட எல்லா விஷயங்கள் அதுக்கப்புறமும். ஏன்னா அவர் அவங்க வீட்டுல இருந்து வரும்போது அவங்க அம்மாவுக்கு ஒரு ஆடியோ நோட் அந்த இடத்துல போட்டிருக்காரு. இந்த மாதிரி உங்க வீட்டுல வந்து நான் கஷாயம் கொடுத்தேன், அது வந்து அம்மா நீங்க கொடுக்குற மாதிரி ஒரு கஷாயம் இருக்கும் கொடுப்பீங்க யூஸ்வலா, அந்த மாதிரி நினைச்சது அதை நான் குடிச்சேன், குடிச்சதுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு ஒரு ஆடியோ நோட் போட்டிருக்காரு. Which means our dying declaration இது சப்போர்ட்டிவா இருக்கு இந்த இடத்துல. மொதல் விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ், வீடியோஸ், இவங்க போன இடங்கள், அது எல்லாமே செகண்ட் பிளேஸ்ல கரெக்டாக இருக்கு. ஸோ அதுவும் பெரிய எவிடன்ஸ், டிஜிட்டல் எவிடன்ஸுமே டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இது எல்லாமே. மூணாவது இங்க போலீஸ் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இது எல்லா இதுக்கப்புறம் இன்னொரு விஷயங்கள் என்ன இருக்குன்னா, இதோட போலீஸ் அவங்களை அரெஸ்ட் பண்ணல. 31ஆம் தேதி அக்டோபர் மாசம் அவங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. இதோட அவங்க அரெஸ்ட் பண்ணப்படல. எல்லாருமே அவங்க பேரண்ட்ஸ், அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி இவர் இறந்துடுறாரு, என் பையனுடைய வந்துட்டு டெத்ல வந்து சஸ்பெக்ட் இருக்கு, என் பையன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, அந்த பொண்ணு வீட்டுல கஷாயம் குடிச்சதுனாலதான் இந்த மாதிரி ஆச்சுன்றதை வச்சு அவரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு ஸ்டேஷன்ல போயிட்டு. இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது சஸ்பீஷியஸ் டெத்துன்னு மொதல் இது ஐ மீன் அவங்க பக்கம் திரும்புது, கிரீஷ்மா பக்கம் திரும்புது. ரெண்டாவது ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சொல்றாங்க, அவ்வளோ க்ளோஸாக இவங்க இருந்து, even they had like intimacy கூட இருந்தது, அதனால அவங்க அவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்கன்னு திரும்ப அது கன்ஃபர்மேஷன் ஆகுது. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்துட்டு அந்த இடத்துல இல்லை அவங்க வீட்டார் வந்துட்டு ஏன் இப்போ வீட்டு ஏன் உடந்தன்னும் போது இந்த வகையில் அவங்க உடந்தையாகிறாங்க. என்னன்னா அவங்களுக்கு வேற பணக்கார இடத்துல வந்து ஒரு பையன் பார்க்கப்பட்டதாகவும் அது கிரீஷ்மாக்கும் தெரியும், அவங்களுக்கும் அது பிடிச்சி போய் அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி இவரை என்ன பண்றது, ஏன்னா இவங்க அந்த செக்ஷுவல் விஷயம் வரைக்கும் க்ளோஸாக இருந்தாலும் அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் இவர்கிட்ட இருக்கும்போது அதை காமிச்சு எங்க கல்யாணத்தை நிறுத்திடுவாரோ அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த இடத்துல இருக்கு.
ம்,
அதனால இந்த பையனை ஏதாவது பண்ணிருக்கலாம் அந்த பொண்ணுன்ற ஒரு விஷயமும் இருக்கு. நான்காவது இன்னும் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு ஜோசிக்காரர், இது பெரிய முட்டாள்தனம் இதுல, அவர் வந்து ஒரு பெரிய ஜோசிக்கார போய் அவங்க பார்த்ததாகவும், இந்த பொண்ணுடைய ஜாதகப்படினா இந்த பொண்ணோட முதல் முதல் கணவர் இறந்துருவாரு, ரெண்டாவது கல்யாணம் தான் இந்த பொண்ணுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதுனால இவரை இந்த இடத்துல பலி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்.
நீ தான் அந்த முதல் கணவராக இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு விஷம் வச்சுட்டாங்க.
நீ முதல் கணவர், அதுதான் விஷயம். ஆமா, இது எல்லாமே உங்களுக்கு கான்ஸ்டிடியூட்டிங் ஃபேக்டர் தானே. இதுல இவ்வளவு எவிடன்சஸ் இருக்கு. இன்னொன்னு என்ன ஆகுனா, சரி இதெல்லாம் முடிஞ்சது, இப்போ அவரோட ஃபோன் எடுத்து பார்க்கும்போது, Sharon Raj ஃபோன் எடுத்து பார்க்கும்போது அவர் அந்த பொண்ணை ரொம்ப உண்மையா லவ் பண்ணிருக்கிறதாகவும், ஒரு இடத்துல கூட அவரோட சாட்ஸ்லேயே ஆகட்டும் இதுலேயே ஆகட்டும் till last day of death அவர் அந்த பொண்ணுக்கு ரொம்ப கமிட்டடா இருந்திருக்காரு அந்த இடத்துல. அப்படி இருந்தும் இவங்க வேற ஒரு பையன் வந்துட்டாங்க, ஒரு ஃபியான்சேன்ற ஒரு விஷயம் வந்துட்டாங்க, இவர்கிட்ட இருந்து அதை மறைக்கணுன்ற ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் அவங்க அந்த விஷயத்தை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிருக்காங்க. இதையும் தாண்டி இப்போ போலீஸ் எவிடன்சஸ் இல்லாத பட்சத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பொண்ணையும் அந்த ஸ்பாட்டுக்கு கூட்டு போயிருக்காங்க. இவங்க எங்க போனாங்க, இன்னொன்னு அந்த பொண்ணு எப்படி எஸ்கேப் ஆக பார்த்திருக்காங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னா, ஆமா கஷாயம் கொடுத்தது ஒத்துக்கிட்டாங்க, கஷாயம் கொடுத்தது நான் உண்மைதான், ஆனா எனக்கு அதுக்கப்புறம் அது எப்படி கொடுத்துருக்காங்கன்னா கசப்பு தெரியக்கூடாதுன்னு சொல்லி ஜூஸ்ல மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது அவங்க எப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஜூஸ் எக்ஸ்பைரியான பாட்டிலு, ஸோ நான் எதுவும் பண்ணலை, எனக்கே தெரியாது அது ஜூஸ் எக்ஸ்பைரின்னு. அவர் குடிச்சு வயிற்று வலியில் இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு அது தெரியும் ஜூஸ் எக்ஸ்பயர்ட் ஜூஸ்ன்னு. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த ஜூஸ் நீ எந்த கடையில் வாங்கினேன் வான்னு அந்த கடைக்கு கூட்டு போயிருக்காங்க. அப்புறம் இவங்க எங்கெங்கெல்லாம் போய் வீடியோஸ் எடுத்தாங்க, ஃபோட்டோஸ் எடுத்தாங்க, எங்கெல்லாம் போய் இருந்து பேசினாங்க, இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் அந்த பெண்ணை கூட்டிகிட்டு போய் ஃபைனலாக சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸ், அவங்க வீட்டில் வந்து அந்த பாட்டில் கைப்பற்றப்பட்டுச்சு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் தான் அவங்க அம்மாவும் உடந்த அவங்க மாமாவும் உடந்தன்னு இதில் தெரிய வந்துச்சு. பட் அவங்க அம்மா அரெஸ்டாக இமீடியட்டாக அவங்களுக்கு பெயில் கிடச்சிச்சு. Because prove பண்ணுறதுக்கான எந்த ஒரு எவிடன்ஸுமே, ஏன்னா at the end of the day லான் வரும்போது எவிடன்ஸ் மேட்டர்ஸ் ஆக்சுவலி, எதுவுமே இல்லை. அவங்க மாமா இப்போ நிர்மல் அவருக்கு வந்துட்டு 3 வருஷம் தண்டனை கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு இந்த இடத்துல டெத் பெனால்ட்டி கொடுத்துருக்காங்க.
ஓகே. அது இந்தியாவில் வந்து அரசியல்வாதிகள் தொடர்ச்சியாக இந்த மரண தண்டனைக்கு எதிராக பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நீதிமன்றங்கள் அடிக்கடி மரண தண்டனை விதிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்போ நீதிபதிகள் மரண தண்டனை அப்படின்றத வந்து உறுதியாக நம்புறாங்களோ, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, உறுதியாக நம்புறாங்கன்றதை தாண்டி என்ன ஆகும்னா, இப்போ நம்ம ஒன்று சொல்லுமே, தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் குற்றங்கள் குறையும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த இடத்துல இருக்கு இல்லையா?
குற்றங்கள் குறையும்.
மேபி அதோட இனிஷியேஷனாக இது பார்க்கலாம் ஒன்று. ரெண்டாவது, இப்போ நம்ம நிறைய பேசிட்டு இருக்கோம் என்னன்னா, லால வந்து கேப் இருக்கு, பெண்களுக்குன்னா ஒரு சட்டம், ஆண்களுக்குன்னா ஒரு சட்டம், ஜெண்டர் நியூட்ராலிட்டி எங்க கிடையாதுன்ற ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கு இப்போ ரீசெண்டாக நடந்த 2 எக்ஸாம்பிள் தான் இந்த கேரளா விஷயம் ஒன்றாகட்டும், இன்னொன்று அந்த பெங்களூர் டெக் அதுல் சுபாஷ் அவர் வந்து இறந்த ஒரு விஷயமா இருக்கட்டும். அவர் இப்போ அவர் இறந்ததுக்கு அப்புறம் லாவே மாத்தணும், லாலே நியூ ப்ரப்போசல்ஸ் கொண்டு வாங்க, அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வாங்க, நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்குல்ல. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு முன்னாடி 498A cruelty போட்டா இமீடியட்டா ஒரு பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா with no further question husband arrest பண்ணப்படுவாங்க. பட் அதுக்கப்புறம் அது எப்படி மாற்றப்பட்டுச்சு அந்த இடத்துல? இல்ல கூப்பிட்டு விசாரிங்க, எவிடன்சஸ் கொடுக்க சொல்லுங்க, இல்ல அந்த பொண்ணு ஃபால்ஸ் எவிடன்ஸ் ஃபேப்ரிகேட் எவிடன்ஸ் பண்ணி அந்த பொண்ணு மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க ஹஸ்பண்டை, 2 வருஷம் வரைக்கும் ஜெயில இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மாற்றப்பட்டது. இது நம்ம சொல்ற எல்லாருக்கும் இது ஒரு ஈக்குவாலிட்டி ப்ரூவ் பண்ற ஒரு விஷயமா இந்த இடத்துல இது இருக்கு. தப்பு பண்ணாத ஆணோ பெண்ணோ, தப்புனா தப்பு தான். கிராவிட்டி ஆஃப் கிரைமை பொறுத்து அவங்களுக்கு தூக்கு தண்டனை தூக்கு தண்டனை தான் அப்படின்னு. ஏன்னா இந்த கேரளா விஷயத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா செக்ஷன்ஸ் என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்னா 302 மர்டர் போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த ஏன் மர்டர்னா இந்த பொண்ணுக்கு நல்லா தெரியும் கொலை பண்ணுன்ற இன்டென்ஷன் தான், விஷம் நோக்கம் இருக்குல்ல.
ஓகே, அந்த நோக்கம்
ஸோ மர்டர் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 364, அதாவது மர்டர் பண்ணணுன்ற ஒரு எண்ணம் உருவாச்சுல, அதுவே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தப்பு தானே, அந்த செக்ஷனும் போட்டிருக்காங்க. அடுத்து 328A 203, அதாவது பாய்சன் கொடுத்து ஒருத்தவங்களை கொலை பண்றது, பாய்சன் வாங்கி கொலை பண்றதுக்கு உறுதுணையா இருந்தது. இது எல்லாமே லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட் ஒரு டெத்து, ஒரு உயிர் எடுக்கிறதுக்கு யாருக்குமே வந்து இது கிடையாது இல்லையா? ஸோ இதை தான் இந்த இடத்துல வந்து இப்போ என்ன கேட்குறாங்க ஜட்ஜஸ்மே இந்த கேஸ்ல அதுதான் பார்த்தாங்க. அந்த பொண்ணு என்னவோ கெஞ்சி கதறி அழுது என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க, பட் ஒண்ணுமே அந்த இடத்துல நடக்கவே இல்லை.
நடக்கல.
நீ எப்படி ஒரு கொலை பண்ண, ஒரு உயிர் எடுத்த அப்படின்னும் போது உனக்கு அதுதான் தண்டனை. உனக்கு இதே தான் சத்யபிரியா கேஸ்லயுமே நடந்தது. நீ ஒரு உயிர் எடுத்துட்டல, அப்பதான் உனக்கு மரண தண்டனை. இப்போ அதே மாதிரி அதுல் சுபாஷ் கேஸ்லயும் நிறைய விஷயங்கள் மாற்றப்பட்டுட்டு இருக்கு. நிறைய லாஸுமே மாறத்துக்கான சான்சஸ் மேபி சொல்ல போனா ஆண்களுக்கான ஒரு புது லாவே கூட கொண்டு வரலாம் அந்த இடத்துல.
எங்களுடைய இணைந்து பல கருத்துக்களை பயின்றதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.